ஆ? யார் இது கடையாண்ட படுத்துக்கிறது? பாப்பா, ஏம்மா, யாரும்மா நீ? என்ன கடை வாசல்ல படுத்துக்கிற பையோட? ஏய், வச்சு காய மூடு. காலைல கடை வாசல்ல உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிறேன். அதுவே படு போ. ஐயோ, ஏன் அழுதுன்னு கேட்டா ரெண்டாவது அழுதுறாரு. ஏம்மா, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? யாரும்மா நீ? ஏன் இங்க படுத்துக்கிற?
நான் ஒரு பையனை சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தேன்னா.
சரி.
எங்க வீட்ல எங்க லவ் ஒத்துக்கல. அதனால நான் ஓடி வந்துட்டேன்.
ஓடி வந்தா சரி, அதுக்கு எதுக்கு என் கடை வாசல்ல படுத்துக்கிற?
2 நாளா அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தானே தங்கி இருந்தோம். நகையெல்லாம் எடுத்துட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்னு போனான். திருப்பி வரவே இல்லை. அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து வாடகை தரலன்னு என்னை துரத்தி விட்டாங்க.
அப்பா அம்மாவை ஏமாத்தி நகையெல்லாம் தூக்கின்னு ஓடியாந்த. அவன் உன்னை ஏமாத்தி நகையெல்லாம் தூக்கின்னு ஓட்டான்.
ஆமாண்ணா, அவனை நான் ரொம்ப சின்சியரா லவ் பண்ண தெரியுமா? அவனை நம்பி எங்க அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்தேண்ணா.
ஐயோ, நம்பி வந்துச்சான் அவனை. சரி, அவன் தான் விட்டு போயிட்டான்ல, நீ வீட்டுக்கு போலாம்ல?
ஐயோ, எங்க வீட்டுக்கா? எங்க வீட்டுக்கெல்லாம் போனா அவ்வளவுதான். எல்லா நகையும் வேற நான் தூக்கிட்டு வந்துட்டேன். என்னை கொன்னே போட்டுருவாங்க. நான் இதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு போனா பெரிய கார்ல பெரிய கோடீஸ்வரி ஆகி தான் போவேன்.
ஓஹோ, கோடீஸ்வரி ஆக போறீங்களா? நான் ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு கோடீஸ்வரி ஆகிறதுக்கு.
ஆஹா, உங்க ஹெல்ப்பே எனக்கு வேணாம். நான் இதுக்கப்புறம் ஆம்பளைங்களே நம்ப மாட்டேன்.
ஏம்மா, எல்லா ஆம்பளையும் தப்பா பேசாதம்மா. எல்லா ஆம்பளையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. என்ன பேர் நல்லவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா.
அப்படியா சொல்றீங்க? நீங்க எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்க?
ஐயோ, மாசம் வருமானமே எனக்கு 10 லட்சம். இந்த பாரு, இந்த கடை தெரியுதா? 10 கடை எல்லாமே என்னது தான். மேல பில்டிங் பாரு, அதுவே என்னது தான்.
இவ்வளவு பெரிய பில்டிங் உங்களுதா? அண்ணா, இதுல இருந்து ஒரே ஒரு கடை மட்டும் கொடுங்கண்ணே. நான் உழைச்சி சம்பாரிச்சு பெரிய ஆளாகி எங்க ஊர்ல போய் நிக்கணும்ண்ணே.
ஒரு கடை என்ன, நீ ஊன்னு சொன்னா மொத்த கடையே உனக்கு தான். இந்த ஊ இங்க சொல்லக்கூடாது, நான் சொல்ற இடத்துல ஊன்னு சொல்லு. வா, வந்து கார்ல உக்காரு.
அப்பா, எப்படியும் கோடீஸ்வரி ஆயிடும்.
வா வா, உள்ள வா, உள்ள வா.
எங்க கூப்பிடுறான் இவன்?
இது என் வீடு தான். இது மாதிரி சிட்டிக்குள்ள எனக்கு 10 வீடு இருக்குது. அது ஒரு வீடு உனக்கு தான்.
ஒரு வீடு எனக்கா?
இதுக்கே சாக்காவனா எப்படி? இன்னும் உனக்கு என்னென்ன தரம் பாரு. வா வா வா, உள்ள வா. இந்த பாரு, இந்த பாத்தியா நெக்லிஸ்? இந்தா.
இந்த பாத்தியா செயின், இந்தா இந்த பாத்தியா ஆரம், இது எல்லாமே என் பொண்டாட்டி இது. இதுக்கப்புறம் எல்லாமே இது உன்னோட இது. ஏன்னா நீ உன்னு சொன்னல.
என்னது, இது எல்லாமே எனக்கா? அப்ப நான் சீக்கிரமா கோடீஸ்வரி ஆயிடுவேன்ல?
கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ணா கோடீஸ்வரியா தானே ஆவ.
எது, நான் கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ண போறேனா?
ஆமா. இந்த பாரு, நீ ஒருத்தனை லவ் பண்ண, அவன் உன்னை ஏமாத்திட்டு ஓடிட்டான். நீ ஊருக்கு எப்படி போனோம்? நகை நட்டு பணம் காசோட போனோம். அப்பதான் உன்னை மதிப்பாங்க. அதெல்லாம் என்கிட்ட இருக்குது. இந்த பாரு, நீ சம்மதிச்சா இது எல்லாம் உனக்கு தான்.
என்ன கோடீஸ்வரி ஆகுறேன்னு கூட்டணும் வந்துட்டு இப்ப உங்க பொண்டாட்டி ஆக பாக்குறீங்களா?
ஆமா. இந்த பாரு, உன்னை ஒருத்தன் ஏமாத்திட்டான். நீ ஊருக்கும் போக முடியாது. விஷயம் ஊருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். உன்னை எவனும் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டான். நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்.
ஆமா இல்ல, நம்மள யாரு கல்யாணம் பண்ணிக்குவா?
ஆ, இப்ப தெரியுதா? இந்தா, இதை கட்டிக்கின்னு இந்த நகையெல்லாம் போட்டுக்கின்னு அட பல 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 பலன்னு இரு. மாமா போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். டபரே, கூச்சப்படாத, ஜாலியா இருக்கலாம். இதுக்கப்புறம் எல்லாமே உனக்கு தான், எல்லாமே உனக்கு தான். இந்த வீடு, இந்த நகை, இந்த பணம், சொத்து, சுகம் எல்லாமே நானும் உனக்கு தான்.
ஆ, எல்லாம் நல்லா தான் இருக்கு. நான் எட்டுன்னு வந்ததை விடவே அதிகமா தான் இருக்கு.
அம்மாடி ஆத்தாடி உன்னை எனக்கு தரையாடி தரை. பேபி பேபி சீக்கிரம் தொற பேபி. பேபி பேபி எங்க? ஏய் செல்லம், எங்கடா இருக்க?
அப்பாடி, எட்டுன்னு வந்தது 5 பவுனு, இப்ப எட்டுன்னு வந்து 20 பவுனு. நம்ம எப்படியோ கோடீஸ்வரி ஆயிட்டோம். அப்பா, எப்படியாவது நம்ம ஊருக்கு போயிடலாம்.
டேய் செல்லம், நம்ம கோடீஸ்வரன் ஆகட்டும் பட்டு காவ தர பேபிமா. டேய் டேய் காவ தரடா செல்லம். ஐயோ டேய்.